ஆண்ட பரம்பரை மீண்டும் ஆளப் போகுதடா.
வணக்கம் மகிழ்நன் டிவியின் பார்வையாளர்கள் மற்றும் பாட்டாளி சொந்தங்களுக்கு என் அன்புள்ள சொந்தங்களே, பெருமக்களே, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்றைய அறிக்கையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் விரைவில் நடைபெறும் என்றும் அதனுடைய தேதியும் அறிவித்திருந்தார். இது பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு ஒரு எதிர்பார்ப்பையும் மற்ற சமூக ஊடகவியலாளர்களுக்கு எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. பிப்ரவரி ஒன்று சென்னை எழும்பூர் ருக்மணி லட்சுமிபதி சாலையில் அமைந்துள்ள ராணி மெய்யம்மை அரங்கத்தில் இந்த மாபெரும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற உள்ளது. இக்கூட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட, மாநில, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொள்ள தகுதி பெற்றவர்களாவர். அது மட்டுமல்ல நண்பர்களே, அதனுடைய துணை அமைப்புகளை சேர்ந்தவர்களும் சமூக முன்னேற்ற சங்கம், வன்னியர் சங்கம், இன்ன பிற அதனுடைய சார்ந்த அமைப்பினுடைய மாவட்ட, மாநில, வட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பு செய்யலாம். இந்த கூட்டம் வரலாற்று சிறப்பு மிகுந்த கூட்டமாக அமைய உள்ளது. காரணம், விரைவில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமாக இக்கூட்டம் சென்னையில் நடைபெற இருக்கிறது. யாருடன் கூட்டணி என்பது போன்ற எதிர்பார்ப்புகளை நம்முடைய மாற்றுக் கட்சியை சார்ந்தவர்களுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது என்பதை நாம் அறிவோம். நம்முடைய எதிரணியை சார்ந்த நண்பர்கள் எந்த கட்சியினுடன் கூட்டணி சேருவோம் அல்லது கூட்டணி இல்லாமல் தனித்து நிற்போமா என்றெல்லாம் ஒரு செய்திகளை அவர்கள் விருப்பம் போல செய்து கொண்டிருக்கும் இன்றைய சூழலில், ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மாபெரும் வெற்றிக்கனியை பறித்தால் என்ன நடக்கும் என்பதை மக்கள் எதிர்பார்ப்பார்கள் என்ற ஒரு எண்ணம் நம்மிடையே இருக்கிறது. ஒருவேளை இவர்கள் வெற்றி பெற்றால் என்ன நடக்கும் என்று சொன்னால், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முன்னாள் தொடர்வண்டித்துறை அமைச்சர் ஏ கே மூர்த்தி அவர்கள் அவருடைய பதவி காலத்தில் அவர் வெற்றி பெற்றிருந்த போது தமிழ்நாட்டுக்கு செய்த நன்மைகள் என்ன என்றால், இந்த தமிழ்நாட்டினுடைய தலைநகரான சென்னையில் அந்நியர் அந்நிய தேசத்திலிருந்து வந்த வெள்ளையன் போட்ட தொடர்வண்டிக்கு அடுத்து முதல் முறையாக சென்னை மாநகரில் புதிய தடத்தை பறக்கும் ரயில் என்ற பெயரில் அந்த தொடர்வண்டியை ஏற்படுத்தியவர் நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த திரு ஏ கே மூர்த்தி அவர்கள். ஒரு பெரும் முயற்சி சேர்ந்து மருத்துவர் ஐயா அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் அப்போது இருந்த முதலமைச்சர் திரு ஜெயலலிதா அவர்களை நேரிலே சென்று வேண்டி அதற்கான அனுமதியை பெற்று ஒரு பெரும் போராட்டத்திற்கு பின்பு கடற்கரையிலிருந்து வேளச்சேரி வரை நீட்ட நீட்டியுள்ள நீண்டுள்ள அந்த தொடர்வண்டியை, பறக்கும் தொடர்வண்டியை ஏற்படுத்தியதன் மூலம் அந்த பகுதியில் உள்ள பெருமக் பெருமக்கள் அனைவருக்கும் ஒரு பெரிய போக்குவரத்து சாதனமாக ஒரு போ போக்குவரத்தினுடைய நெருக்கடிகளை குறைக்கக்கூடிய ஒரு செய்தியாக அன்றைய காலகட்டத்தில் பேசப்பட்டது. இன்றும் அந்த ஓஎம்ஆர் சாலையில் செல்லக்கூடிய மக்களுக்கு அது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக அமைந்தது. இது சென்னை மாநகருக்கு. ஏற்கனவே இதே போன்ற ஒரு வாய்ப்பினை நாம் பயன்படுத்தி நாம் வெற்றி பெற்றிருந்தால், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உறுப்பினர்கள் வெற்றி பெற்றிருந்தால் வெற்றி பெற்றால் என்ன நடக்கும் என்பதற்கு மற்றும் ஒரு பெரிய உதாரணம் உலகமே பாராட்டிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நாடாளுமன்ற அவையிலே பொது பொது சுகாதாரத்துறை அமைச்சராக பொறுப்பேற்று உலகத்தின் பார்வையெல்லாம் இந்தியா பக்கம் திரும்பச் செய்த ஒரு மாபெரும் புரட்சியை, மருத்துவ புரட்சியை ஏற்படுத்தியது இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உறுப்பினர் என்பதால் தான். அதற்கடுத்து முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி வேலு அவர்கள் இதே ரயில்வே துறைக்கு துணை மந்திரியாக பொறுப்பேற்று அவர் செய்த சாதனைகள் எண்ணிலடங்காதவை. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இந்திய வரலாற்றிலேயே தொடர்வண்டித்துறைக்கு தமிழில் பெயர் வைத்த, தொடர்வண்டித்துறையினுடைய ஒவ்வொரு பெட்டிகளுக்கும் தமிழில் பெயர் வைத்த திருக்குறளை அங்கே எழுதி திருக்குறளுக்கான விளக்கமும் எழுதிய ஒரு பெரிய வரலாற்று சாதனை நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உண்டு. இந்த திராவிட அரசுகள் அவர்களுடைய பேருந்து நிலையத்தில்தான் பேருந்தில்தான் திருக்குறளை எழுதி அவர்கள் விருப்பம் போல் அதற்கான விளக்கமும் கொடுத்திருந்தார்கள். ஆனால் ஒரு தமிழனாக நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்த நம்முடைய பெருமக்கள் அன்றைக்கு அந்த தொடர்வண்டி துறைக்கு தொடர்வண்டியினுடைய ஒவ்வொரு பெட்டிகளையும் திருக்குறளையும் அதற்கான விளக்கமும் அளித்து ஒரு பெரிய புரட்சியை செய்தார்கள். அதனுடைய தொடர்ச்சி இன்றைக்கு சென்னை மாநகரிலே விமர்சையாக ஓடிக்கொண்டிருக்கின்ற மெட்ரோ ரயிலில் ஒவ்வொரு தொடர்வண்டி ஒவ்வொரு பெட்டியிலும் திருக்குறளும் அதற்கான விளக்கமும் இன்று எழுதப்பட்டிருப்பதற்கான தொடக்கம் அன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய செயல்கள் தான். குறிப்பாக ஏகமூர்த்தி அவர்கள் பொறுப்பில் இருந்தபோது அப்பொழுது அவர் செய்த அந்த தமிழ் புரட்சி தான் இன்றைக்கு மெட்ரோ ட்ரெயினில் தொடர்ந்து அந்த மெட்ரோ தொடர்வண்டி துறையில் தொடர்ந்து இன்று செயல்பாட்டுக்கு செயலில் இருந்து வந்து கொண்டிருக்கிறது. அதற்கான முன்னோடியை, அதற்கான முன்னோட்டத்தை, அதற்கான தொடக்கத்தை செய்தவர்கள் நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அது மட்டுமல்ல நண்பர்களே, இன்னும் பல செய்திகளை இந்த வலையொலியின் மூலமாக உங்களிடையே பகிர்ந்து கொள்ள செய்திகள் இருக்கின்றன. என்றாலும் இதெல்லாமே உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்த ஒரு செய்திகள் தான். புதிய செய்திகள் நிறைய இருக்கின்றது. அடுத்தடுத்த நிகழ்வுகளில் உங்களிடம் பகிர்வதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. இப்படி நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒருவேளை வெற்றி பெற்றால் எப்படிப்பட்ட சாதனைகள் எல்லாம் செய்வோம் என்பதற்கு எண்ணிலடங்கான சாதனைகளுக்கு சொந்தக்காரர்கள் நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சிகள் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெருமகிழ்வுக்குரிய போட்டியாளர்கள் என்பது இந்த தமிழ் சமூகம் அறியா அறியாமல் மறந்து போகக்கூடிய செய்தி அல்ல. ஆனால் அதனை மறைக்கக்கூடிய செய்திகளாக இந்த திராவிட அரசுகள் எண்ணிலடங்கா பொய்ச் செய்திகளை பரப்பிக்கொண்டே இருக்கும், இருந்தன, இருக்கவும் செய்யும். இப்பொழுதும் கூட நாம் ஒருவேளை அதிமுக பக்கம் போனால் அதற்கு என்ன சொல்லலாம், திமுகவின் பக்கம் போனால் அதற்கு என்ன செய்யலாம், அல்லது பாஜகவை சேர்ந்த தேசிய கட்சியோடு சென்றால் நமக்கு என்ன ஒரு பொய் பிரச்சாரத்தை பரப்பலாம் என்பதையெல்லாம் ஒரு குழு போட்டு ஒரு அறையில் உட்கார்த்து எண்ணிலடங்கா செலவுகளை செய்து யோசித்து வைத்திருப்பார்கள் இந்த சமூக ஊடகவியலாளர்கள். இவர்களையெல்லாம் தாண்டி நாம் நம்முடைய சமூகத்துக்காக, இந்த வன்னிய பெருமக்களுக்காக பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை பெற வேண்டும் என்பதற்காக, சாதிவாரி கணக்கீடு நடைபெற வேண்டும் என்பதற்காக வருகின்ற இந்த பொதுக்குழு கூட்டம் வெற்றி பெற வேண்டும், மிகப்பெரிய வெற்றி கூட்டமாக அமைய வேண்டும் என்பதுதான் இந்த செய்தி வாயிலாக உங்களுடைய வேண்டிக் கொள்வது. உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.